ஏய், ஐயாவுக்கு போடுற சாவு மாலை
உங்க சாமான எந்த பானம்
டேய்,
பானம்.
சொல்லிட்டும்.
ஏய், இங்கேடா விடுவ கீசி மூடும்.
ரோஜாப்பூ மாலைடா. என்ன மாலை?
ரோஜா மாலை
ரோஜாப்பூ மாலை. அன்பி, ஒரு நாடு என்றால் எப்படி இருக்க வேண்டும்?
எப்படி இருக்குங்க?
எப்படி எப்படி எப்படி
ஒரு நகரம் என்றால் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
எப்படி இருக்க வேண்டும்?
முதல் முதலில் கட்ட வேண்டும்.
ஆ, ஏய், பஜார்ல கட்டாத, பைபாஸ்ல கட்டு.
ஒயின் ஷாப் கட்ட வேண்டும்.
அப்பதான் வர வண்டியில அங்க நிற்கும். இரண்டாவது வெட்ட வேண்டும்.
இவருக்கு பல்ல வெட்டணும்.
ஒரு அடி எக்ஸ்ட்ரா வெட்டு.
எட்டு அடி ஒன்பதாவது
ஒன்பது எட்டு. ஆமா.
ஒன்பது வெட்டு.
ஒன்பது வெட்டிடுறேன்.
மூன்றாவது வைக்கணும்.
ம்.
அந்த பழத்தை பறிக்க வச்சு உங்க மண்ணை போட்டு மூடணும்.
ஏய், மல்ல மண்ணை வச்சு மூடிட்டு வச்சுக்க, கலாரி எழுந்து வந்துருவான் ஆளு.
என்ன பண்ணணும்
எச்சி புடுன்ற.
அம்பு அம்பு.
ஆ
டேய், கோவில் இல்லாமல் ஊரில் குடியிருக்க கூடாது என்று சான்றோர்கள் கூறியிருக்கின்றார்கள்.
ஐயா? ஆமா ஆமாங்க.
ஆமாங்க.
நாலு வீடா இருந்தாலும் சரி,
ஏய்,
சரி,
நாற்பது வீடா இருந்தாலும் அழகான ஆலயம் ஒன்று கட்ட வேண்டும்.
ஆ,
கட்ட வேண்டும்.
அடடே.
பாத்தியா?
ம்.
அழகான கோவில் ஒன்று முதலில் கட்ட வேண்டும்.
ஏ,
சரிங்க சரிங்க.
இரண்டாவது நீர்வளம், நிலவளம், குடிவளம்.
குடி வளம் தான் பெருத்துக்கிட்டு போய்கிட்டே இருக்குது.
அதான் எந்த குறையுமே இல்லை. இப்போ
எழுந்த உடனே அங்கதானே, அதானே நான் அந்த அது சொல்ற பாவி.
அங்கதான் போறோம்.
வேற என்ன குடி?
அதானே. நீர்வளம் பெருகினால் நிலவளம் பெருகும், நிலவளம் பெருகினால் மக்கள் குடிவளம் பெருகும், மக்கள் குடிவளம் பெருகினால் நான் மன்னன் கோலோச்சி வாழ முடியும்.
ஆமாங்க.
மேலே மேலே வாழ்ந்து கொண்டே இருப்பீங்க.
ஆகினால் நீர் தேங்குவதற்காக குளம் ஒன்று வெட்ட வேண்டும்.
ம்.
மூன்றாவது நிகழ்தரும் மரங்களை வைக்க வேண்டும்.
அதிகமா போச்சு. மரத்தை வச்சுட்டு அங்கதான் கூட்டம் கூட்டமா கும்பல் கும்பலா உட்காந்து பேசுறதுக்கு நல்லாவே இருக்கும்.
மரம் வச்சா போகாது, மரத்தை சுத்தி ஒரு செவுரு கட்டணும்.
ஆ ஆ
எதுக்கு? அவங்க வீடு பசங்க உட்காந்து பீடி பிடிக்கிறதுக்கு.
நிகழ்தரும் மரங்களை வைத்தால் நாடு சேமமா இருக்கும், கிராமம் சேமமா இருக்கும்.
சரி சரி.
அப்படி நம்ம நாட்டில் ஏதாவது குறை இருந்தா, குறை இருந்தால் குறை
முறையிட்டு பார்த்தால் குறை என்பதே கிடையாதுங்க.
குறை இருந்தால் உரைப்பீர் குலமதியார், குறை இருந்தால் உரைப்பீர்.
நிலை பெறும் மன்னர் ஆண்டு நீதித்தாவர் ராமலி,
நிலை பெறும் மன்னர் ஆண்ட நீதி தவறாமலே.
நிலை பெறும் மன்னர் ஆண்டு நீதித்தாவர் ராமலி, நேர்மையிற்கு அடைந்து போரும் குறை தீர்க்க
குறை இருந்தால் உரைப்பீர் குலமதியார், குறை இருந்தால் உரைப்பீர் குலமதியார், குறை இருந்தால் உரைப்பீர்.
நாட்டு மக்களுக்கு எந்தவித குறையும் இல்லையே.
குறை என்பதே கிடையாதுங்க.
ஒரே ஒரு மம்பரம், ஒரே ஒரு மம்பரத்துல ஒரே ஒரு மம்பல ஒரே ஒரே ஒரு தோப்புல ஒரே ஒரு மம்பரம், ஒரே ஒரு மம்பரத்துல ஒரே ஒரு மங்கல, ஒரே ஒரு மம்பரத்துல ஒரே ஒரு மங்கல. பழம் எனக்கு, கொட்டை உனக்கு. பயத்தை சாப்பிட்டு கொடுத்தனா கொட்டி நீ சப்பணும்.
ஆமா, பழத்தை சாப்பிட்டு கொடுத்தாதான் பட்டி நான் சப்பனம்
கொட்டையில இருக்கிற டேஸ்ட் உனக்கு தெரியல.
கொட்டி சப்பதான் வந்து
வேற என்ன சொல்ல முடியும்? பணம் பயத்தை நான் சாப்பிட்டு கொட்டை கொடுத்தா நான் ரிஸ்க் கிடக்குறாரு.
ஆள்.
பழம் நான் சாப்பிடணுமே.
ஏய் வாயா,
பயத்தை சாப்பிட்டு சாப்பிட்டு எப்படி இருக்குது பல்லு?
எப்படி இருக்குது? பல்ல ரெண்டு பல்ல ஒட்டு பல்லே தொலைக்காத
போனா போது விடு.
நான் ஒரு காமெடி தான். தெரியல, ரெண்டு பல்லு கல்லு பல்ல தொலைங்க தொலைங்க.
பல்லு கட்டிக்கிட்ட நான் என்னடா பண்ண முடியும்?
ஏய், எனக்கு முன்பாக வாயல் பை காத்திருக்கக்கூடியவன் ஏண்டா காலத்தாமல
ஆமாங்க. ஐயோ உங்களை பாங்கன்னு தான் வேக வேகமா வந்தேங்க.
என்னாச்சு?
வர்ற வழியில ஒரு சின்ன பிரச்சனைங்க.
என்ன பிரச்சனை?
ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஒருத்த கையில கடங்க கொடுத்தாங்க, வாங்கினுங்க.
ஏதோ உதவிக்கு கடன் வாங்கினேன், ஏதோ ஆபத்தாச்சுன்னு
கடை வாங்கினுங்க. பத்தாயிரம் ரூபாய் கடை வாங்கினா திருப்பி கேட்கறான் அவன்.
உங்ககிட்ட பார்த்து சொல்லு. அவர் கட்டிய சொல்லு.
என்ன கேக்குற?
பெரியவரா இருக்கிறாரு.
நீ தானே கேக்குற, அவரா கேக்குறாரு?
இல்ல இல்ல, பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கினா கொடுத்தோம் திருப்பி கேட்கிறேன்.
இருந்தா தானே நான் கொடுக்க முடியும்.
இராத கண்ணு எதுக்கு வாங்கின?
நான் தான் எங்க பணம் இல்லை தானே அந்த கம்யூனிட்டி கேட்டேன்.
கொடுத்து கம்மியா?
ஆமா, வாங்கணும் புண்ணியம், வாங்கணும் புண்ணியம். ஏன் திருப்பி கொடுக்கணும் அவன் கேக்குறான் அவன்.
ஏய், அப்புறம் என்னாச்சு?
இந்த காலத்துல கடன் வாங்கினான் பார், அவன் கண்ணே கலங்காது.
ஏம்பா
கடன் கொடுத்தான் பார், அண்ணா அடிக்கும் கலங்கணும்.
ஏன்னா புண்ணியத்தை பண்ணாலும் கண்ணா கலங்கணும்.
எப்போ வரும் எப்போ வரும் ஐந்து கலங்கணும். ஆமாங்க.
வாங்கணுமா
ஆ
கடன் கொடுத்தமா கண் கலங்கணும்.
ஆமா, ஜாலியா சுத்தி கிடப்பான் அவன்.
வாங்கணுமா ஜாலியா ஜாலியா சுத்துவான்.
ஆமா,
ஈனமான சூடு சோறு இருந்தா எப்படி சுத்துவான்?
அவன் வந்து ஒரு நாள் வந்து டேய் பத்தாயிரம் ரூபாய் வாங்கி அஞ்சு வருஷம் ஆகி போச்சு, நான் கம்மியா வயிற்று என்னடா சொல்ற டேய்?
யாரு கட்டு யாரு கட்டு
அவன் கேக்குறாங்க என்ன, பத்தாயிரம் ரூபாய் வாங்கி போய் அஞ்சு வருஷம் ஆகி போச்சு, வட்டி முதல்ல எப்படா கொடுப்பேன் டேய்? வயிற்றுக்கு பீ துண்டா சோறு துண்டுடா ஏ பத்து.
யாரு நீ எங்க காட்டுற?
அவன் கேக்குறாங்க என்ன பணம் கொடுத்து பத்தாயிரம் ரூபாய் வாங்கணும் கேக்குறான்.
நீ என்ன சொன்ன?
அவன் கேக்குறாங்க நாலு பேர் வந்து அசிங்கம் மாத்துறாங்க என்ன, நாலு பேர் வந்து நேரம் கோவம் அதிகமாகி போச்சு.
நீ எப்ப கடன் வாங்கின?
ஏய் ஏய் என்னடா மறிக்கிற?
அவங்க அவன் என்ன அடிக்கிறாங்க, என்ன அடிக்கிறான், அவன் கோவம் வந்துச்சு.
அது வாயால் சொல்ல தெரியாதா?
அஞ்சு வருஷம் ஆகி போச்சு, சொக்கா பிடிச்சி அழுக்கா தூக்குறாங்க.
என்ன சொக்கா புட்டு அடுக்காத உங்களுக்கு ஒதுக்காத விட்டான
அவனுக்கு கோவம் வந்தது, அதனால பிடிச்சி தூக்குறான். அப்படியே சாவடிச்சலான்னு பாக்குறான்.
என்ன செய்த?
ஐயா இன்னைக்கு போ, நாளை காலங்காத்தால வா, உன் பணத்தை வாங்கி போன்னு சொல்லிட்டேன். ஏன் வார்த்தை கேட்டு அவன் போட்டான்.
ரோசமானவன் நீ ஏன் வரல?
எனக்கு தான் தூக்கம் வரல. காலங்காத்தால வருவானே, எப்ப வருவானே, ஏதா வருவானே, தூக்கம் என்பதே வரல.
ஆமா,
ஒரு மட்டி ஒரு கடப்பாரை எடுத்துட்டு சுருகாட்டுக்கு போறேன்.
கடைக்கார வர்றான், காலையில் தரேன்னு சொல்லிட்டேன்.
ஆமா,
சுடுகாட்டுக்கு மந்திரி போய் கடை எதுக்கு போறேன்?
வேலையா தான் போய்க்கிறேன்.
என்ன வேலை?
இரவு ஒரு மணி ஆகி போச்சு. மட்டி கடப்பாரை எடுத்துட்டு போயிட்டு நாலு பல்ல வெட்டின, ஒரு பள்ளத்துல எவனோ தலையிலாத போச்சுக்கிறானுங்க. மூணு பள்ளத்துல மூணு மண்டோட கட்சிது நேரா எடுத்து எங்க வீடு நாலு முதல்ல சாதம் கட்டி விடுங்க. ஒரு மண்டோட்டை அங்க கட்டி விட்டேன், ஒரு மண்டோட்டை அங்க தொங்க விட்டேன், ஒரு மண்டோட்டை அங்க வச்சு விட்டேன், ஒரு மூளை காலியா விட்டுக்கிறேன்.
எதுக்கு?
வேலையா தான் விட்டுக்கிறேன், வேலையா தான். கடை கொடுத்தா மாதிரி பத்தாயிரம் ரூபாய் கடைக்கார பையன் காலங்காத்தால கொடுத்துருவான்னு சொல்லிட்டு வேக வேகமா வரான்.
ஆமா, வேணாம்.
வந்தவன் என் வீட்டை சுத்தி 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 பாக்குறான்.
எதுக்கு?
சுத்தி சுத்தி பாக்குறான், என்னடா இது வீடு ஃபுல்லா மண்டோட தொங்குதுன்னு.
ஏண்டா ஒரு அதிர்ச்சி தானே திடீர்னு வந்தா என்னடா இந்த வீட்டோட பார்த்தா பார்த்தா மனிதன் தலை சொல்லிக்கிற மூணு பக்கம் நினைக்கிறான்.
ம் மண்டோடு மண்டோடு தொங்குதுன்னு அவன் பா பாத்துக்கிறான். நான் என்ன பண்ண தெரியுமா? வாசிப்பில் உக்காந்து எங்க பாட்டு ஒரு மொக்க கத்தி வாசிப்பில் தீட்டிங்கிறேன், கணக்க தீட்டிங்கிறேன், வேலையா தான் தீட்டிங்கிறேன்.
எதுக்கு
மொக்க கத்தி அதை தீட்டிங்கிறேன் நான், வேலையா தான் தீட்டிங்கிறேன்.
எதுக்கு திருத்த சொல்லு?
அவன் கேக்குறான், என்னடா பையா ஊடு புல்லா மண்டோடு தொங்குதுன்னு என்ன கேட்டான். அதுக்கு நான் சொன்னேன், அதோ தொங்குது பாரு அந்த மூலையில மண்டோடு, அது எங்க அப்படு கடன் குத்து வந்தால. தோ தொங்குது பாரு, இது வந்து எங்க மாமனார் கடன் குத்து வந்தால. அதோ தொங்குது பாத்தியா, எங்க பாட்டனும் கடன் குத்து வந்தால. அந்த மூளை காலியாகுதுன்னு கத்தி தீட்டின பாரு. அடடே, நம்ம தலைதான் அந்த மூலையில தொங்க போது தெரிஞ்சு அவன் பணமே வேணான்னு ஓடிட்டான் பாரு. ஒரு மூளை காலியா தான் இருக்குது.
உன்ன மாதிரி நாலு பேர் இருந்தா ஊர்ல ஏய் கொடுக்கறவங்க கூட மனசு கெட்டு போயிடும்.
ஆ இப்ப ஒண்ணும் பயப்படாத, இருபதாயிரம் கொடு, மூளை காலியாக்குது.
ஏன் ஏன் தலை ஏய் நீ வந்துட்ட எங்க அந்த காட்டு பண்ணி
ஓ ஆ
சலோமியா உண்ட கறி சோறுடா, உடும்பு கருவாடுடா.
வாழ மீன் காடுடா. டேய் ஜெயவேல்ட பட்டா, உன் வாயில என்
ஓடு ஓடு.
ஆனா போட உங்க அம்மா தெபரியா பையா, ஆனா உங்க அம்மா தாடி.
ஏய் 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 ஏய், என்னடா கேட்டா?
செவடியா பையனு காட்டாண்டா, உன்னதாண்டா காட்டாண்டா, செவடியா பையனு காட்டாண்டா.
யாரை கேட்டா? என்னன்னு கேட்டா?
கேட்டு வாங்குறான்பா செவடியா பையன்.
ஏ செல்வா, என்னன்னு கேட்டா?
ஓ அவனை நான் தெபரியா பையன்
எத்தனை முறை கேட்டேன்?
இந்த ரெண்டு மூணு கடை.
ஒரு முறை கேட்டேன். அவன் கேட்டு கேட்டு நாலு வாட்டி கேட்கறான்டா.
எவன்டா?
அவனடா சொன்னவன், அவன்டா, அவனை தான் சொல்றான்.
யாரு மறுபடியும் காதாதீங்க. ஏய்,
ஏய் உங்கள்கிட்ட என்னடா என்ன உனக்குலாம் நெருங்கிடுவேன். ஆனா உங்க அம்மா போட்ட
ஏய்,
இல்ல இல்ல, ஒரு ஆளுக்கு இவன் கல் இருந்தா கூட தைரியமாக்கிறேன்.
ஆமா,
ஏற்கனவே ரெண்டு பல்லு வச்சு வாங்கி
நான் என்ன பண்ணுவேன்? போறாம சின்ன பண்ணி போட உன் பண்ணி மாட வந்து மீந்து போச்சு.
அது சொத்த பல்லு
ஏய் கோத்தாலி நலகண்ணா அவங்க அம்மா தாலி அத்தனா இல்ல அவன் வாயில வச்சுனா
இல்லையே, அரகலையே, வெட்டிலையே,
என்ன
வார்த்தையெல்லாம் தவறா வாயில வச்சுனா உங்கத்தனா மாறா மத்தனா உங்க அம்மா உன் ஜவுத்து போட்டு அடிக்கிற என்னடா? ஏய் உங்க வாய் தரலாம்.
வாயில தான் அடிப்பறியா?
என்ன டேய் உங்க நீ எப்ப என்ன அடிச்சியோ நாடார வர முடியாது, நான் வீட்டுக்கு போறேன்.
எப்ப
நீ அடிச்சியோ நாடார வர முடியாது, வீட்டுக்கு போறேன், வர முடியாதா?
ஆட்டால? ஏய், இத வேலை விட்டா வேற என்ன வேலை தெரியும் உனக்கு?
என்ன அப்பா இது பேரு கவர்மெண்ட் உத்தியோகம், இதை விட வேற வேற என்ன தெரியும்? டேய் ஓடுகால, டேய் நாதாரு, டேய் புறம்போக்கு, டேய் போனா வாங்கி பையா.
ஏய், துட்டு கொடுக்காத வந்தானே.
ஆம்பா
பரிதாபப்பட்டு பசிக்கு இவன் பதினஞ்சு ரூபாய் சாப்பிட்டா, நீ இருபது ரூபாய் சாப்பிட்டேன்.
ஆ
பார்த்தா வயசானது, அது எங்க காசு கொடுத்தா போயிட்டானுன்ட்டு உங்களுக்கு பரிதாபப்பட்டு நான் கொடுத்துருவேன்.
ஆ
நான் பார்த்தா வாங்கி போனா
அடாங்கம்மா, நாங்க போனா துண்ணோம், நீ பீ துண்ண.
டேய் டேய் தபர்ற காஞ்சி போந்தா பொறிக்கான் கொடு, மூணு கிடக்கும்
இந்த பாரு, இந்த வேலையெல்லாம் ஐயாவுக்கு நிறைய வேலை இருக்குது,
பாருங்க.
ஐயாவுக்கு என்ன வேலைக்குது?
நிறைய வேலை இருக்குது. எனக்கு நாடு, என் மக்கள், ஐயா நான் தனிமையில் வாழ்வேன்.
எப்படி ஐயா தனிமையில் வாழ்வாரு?
தண்ணி மேல வாய போறானா?
தனிமையில்
நான் சாராயம் காய்ச்சி போய்ப்பேன்.
முகத்தை வச்சு எடுத்துக்கிறேன் பாரு கடவுளை.
நான் என்ன சொல்றேன்?
ஏய்,
கோத்தா ஆடுகேனா அலையிற, போய்கேனா பீராயிர, சாம்பார் ரசம் ஊரு ஊரு சாம்பாருக்கே வரமாட்டேன்ற.
நானு
ஆப்பா
ஏன்
ஆடு
இந்த சாம்பார் ரசம் வடை அப்பளம் எல்லாம் இருக்குதுன்ற. கூப்பிடுற, எனக்கு உடம்பு சரியில்லை, அம்மா தாடி அழைத்துட்டாங்க.
உடம்பு தெரியலடாப்பா. ஏய், சாம்பார் ரசம் சாப்பிட்டானா?
ஏய்
எப்பா நல்லா
நீ தானே உனக்கு வண்டியாச்சா?
டேய் சொல்லு, நான் நீ பேக் தூக்கி ஆளாட போவாத. என்ன வருவா, நான் உனக்கு கடை வச்சு தரேன்.
ஏய், நான் பேக தூக்கிட்டு ஊர் ஊர் ஆட்டாட போக கூடாது.
ஆமா வா விடா, என்ன வருவா, என் பக்கத்துல கடை வச்சு தரேன்.
நீ எதுக்கு என்ன கடை?
ஆமா, எந்த சாராய கடை, உங்க சாக்கடை கடை, எந்த ஊட்டத்து உம்பால உங்க
போய் மோய் நக்கிற வேலையெல்லாம் விட்டுக்கிற அவருக்கு நல்லாவே நக்குவார்.
எங்க சொல்ற?
அவன் தான் சொன்னான், அவனை கேளு.
அவரே எப்ப நீ ஆச்சுன்னு ஆடாட வரணும், நான் வீட்டுக்கு போறேன்.
டேய், சந்தோஷமான வார்த்தை சொன்னேன். ஆட்டாட வரவே தேவை.
வர முடியாது. சரிப்பா.
ஏம்பா பெரிய மனுஷன் ரெண்டு பேர் தானே?
ஆ?